ஜனநாயகம் இல்லாத சர்வாதிகார ஆட்சிக்கு மக்கள் உள்நாட்டு கலவரம் மூலம் முடிவு கட்டுவார்கள் என்பது பங்களாதேஷ் நிகழ்வுகள் மூலம் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக வங்காளதேசத்தில் மாணவர்கள் உள்நாட்டு கலவரமும் இந்த 2 நாட்களாக பொதுமக்கள் உள்நாட்டு கலவரமும் பங்களாதேஷ் அரசுக்கு எதிராக கிளம்பி இருக்கின்றது. முடிவில் பங்களாதேஷ் பிரதம மந்திரி பதவி விலகி நாட்டை விட்டு ஓடக்கூடிய அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. வங்காளதேசத்தில் தொடர்ந்து தேர்தல்கள் முறையாக நடத்தப்படவில்லை என்பதும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளை தேர்தலில் போட்டியிடவே அனுமதிப்பதில்லை என்ற செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. வங்காளதேச நாட்டு மக்கள் கடுமையாக உழைத்து பொருளாதாரத்தை ஈட்டினாலும் நாட்டினுடைய பொருளாதாரம் மிக மோசமான நிலையில் இருந்தது. 3 மாத காலத்திற்கு தேவையான அமெரிக்க டாலர்கள் தான் இருப்பு இருந்தது. நாட்டில் உள்நாட்டு கலவரம் வெடித்தால் பொருளாதார நெருக்கடி வரும் என்பது தெரிந்ததே. இலங்கையிலும் இதை போன்ற நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். எந்த நாட்டு அரசாக இருந்தாலும் மக்களை மதிக்காமல் எதிர்க்கட்சிக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்காமல் அதிகார போதையில் செயல்பட்டால் அந்த நாட்டு அரசினுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்பது ஒரு எச்சரிக்கையாக உலகத்திற்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் கூட பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்களை பிடித்து ஆட்சிக்கு வந்திருந்தால் இந்தியாவிலும் இதை போன்ற உள்நாட்டு கலவரங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இந்திய மக்கள் தங்கள் வாக்குகளின் மூலமாக ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பு கட்டத்தையும் ஆனால் இந்திய மக்கள் தங்களின் வாக்குகளின் மூலமாக ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பு சட்டத்தையும் காப்பாற்றிய காரணத்தினால் நாம் தப்பித்தோம். வங்காளதேசத்தில் இப்படிப்பட்ட நிலைமைகளும் தொழிலாளர்களுக்கான சம்பளம் குறைவாக கொடுக்கப்பட்டு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இருந்தாலும் கூட விலை குறைவாக கிடைக்கிறது என்பதற்காக உலக நாடுகளில் இருக்கின்ற பல நிறுவனங்கள் கூட இந்தியாவில் வாங்க வேண்டிய பொருட்களை கூட வங்காளதேசத்தில் இருந்து வாங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சூழ்நிலைகள் அடக்குமுறை நாடுகளில் நீடிக்காது என்பதற்கு பங்களாதேஷ் உள்நாட்டு கலவரம் ஓர் உதாரணம். இதனை அனைத்து நாடுகளும் படிப்பினையாக கொண்டு மக்களை மதிக்க வேண்டும். இதனை அனைத்து நாடுகளும் படிப்பினையாக கொண்டு மக்களை மதிக்க வேண்டும். இதனை அனைத்து நாடுகளும் படிப்பினையாக கொண்டு மக்களை மதிக்க வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran அவர்கள் தெரிவித்துள்ளார்.